அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அஸ்வதிகா சிவானி. நான் 3ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். கதை அருவி அட்டை வாசித்தல். வீடு மாற்றம். ஒரு ஊரில் ஒரு செல்வந்தர் இருந்தார். அவர் வீட்டுக்கு இடது பக்கத்தில் ஒரு கொல்லர் பட்டறை, வலது பக்கத்தில் ஒரு தச்சர் வீடு. நாள் முழுவதும் கொல்லர் பட்டறையிலிருந்து சம்மட்டி சத்தம் காதை பிளக்கும். தச்சர் வீட்டில் சம்பத்தால் மரத்தை அறுக்கும் சத்தம். செல்வந்தரால் அமைதியாக ஓய்வெடுக்க முடியவில்லை. நிம்மதியாக தூங்கவும் முடியவில்லை. என்ன செய்யலாம்? செல்வந்தர் பல நாட்கள் யோசித்தார். ஒரு நாள் கொல்லரையும் தச்சரையும் வரவழைத்தார். ஐயா, என்னால் நிம்மதியாக தூங்க முடியவில்லை. தயவு செய்து நீங்கள் வீடை மாற்றி சென்று விடுங்கள். நான் உங்களுக்கு வேண்டிய அளவு பணம் தருகிறேன் என்றார். சரி ஐயா, அப்படியே செய்கிறோம் என்று கூறி இருவரும் சென்று விட்டனர். சிறிது நேரம் கழித்து அவர்கள் சாமான்களை வண்டியில் ஏற்றினர். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த செல்வந்தருக்கு ஒரே மகிழ்ச்சி. அப்பாடா, இருவரும் வீட்டை காலி செய்துவிட்டார்கள். இனி நான் நிம்மதியாக தூங்குவேன் என்று படுக்க போய்விட்டார். மறுநாள் காலை மீண்டும் அதே சத்தம் காதை பிளக்கும். செல்வந்தர் அதிர்ச்சி அடைந்தார். தன் வேலையாளை வெளியே சென்று பார்த்து வர சொன்னார். திரும்ப வந்த வேலையாள், இருவரும் வீடை மாற்றிவிட்டார்கள். கொல்லர் வீட்டுக்கு தச்சரும், தச்சர் வீட்டுக்கு கொல்லரும் போய்விட்டார்கள் என்றான். நன்றி.